சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 35, இறை வசனங்கள் 12 முதல். ஆண்டவர் நடுவராய் இருக்கிறார். அவரிடம் ஒருதலை சார்பு என்பதே கிடையாது. அவர் ஏழைகளுக்கு எதிராய் எவரையும் ஒருதலை சார்பாய் ஏற்க மாட்டார். தீங்கிழைக்கப்பட்டோரின் மன்றாட்டை கேட்பார். கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை புறக்கணியார். தம்மிடம் முறையிடும் கைம்பெண்களை கைவிடார். வசனம் 16. ஆண்டவரின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பணி செய்வோர் ஏற்றுக்கொள்ளப்படுவர். அவர்களுடைய மன்றாட்டு முகில்களை எட்டும். தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவி செல்லும். அது ஆண்டவரை அடையும் வரை அவர்கள் ஆறுதல் அடைவதில்லை. உன்னத இறைவன் சந்திக்க வரும் வரை அவர்கள் நற்பயிற்சியில் தளர்ச்சி அடைவதில்லை. அவர் நீதிமான்களுக்கு தீர்ப்பு வழங்குகிறார். தம் தீர்ப்பை செயல்படுத்துகிறார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
திருப்பாடல்கள் 34. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு களிப்பர். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவை உலகில் அற்றுப்போக செய்வார். நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கின்றார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவன் அவனுக்கு செவி சாய்த்தார். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார்.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உன் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 9 தொடக்கம். தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன். என் வருவாயிலெல்லாம் 10ல் 1 பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலைவில் நின்று கொண்டு வானத்தை அண்ணார்ந்து பார்க்கக்கூட துணியாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாக என் மீது இறங்கியருளும் என்றார். இயேசு, பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப் பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு இளைஞன் ஒரு ஞானியை நாடி செல்கின்றான். ஐயா, நான் வேதாகமத்தை சரிவர ஒவ்வொரு நாளும் வாசிக்கின்றேன், ஆலயத்திற்கு செல்கிறேன், ஜபம் செய்கிறேன், நோன்பு இருக்கின்றேன். ஆனால் என்னுடைய வாழ்விலே ஒரு நிம்மதி இல்லை. என்னுடைய உள்ளத்திலே இறைவனை நான் அனுபவிக்க முடியவில்லை. ஏன்? வழி சொல்லுங்கள் என்று கேட்கின்றான். அந்த முனிவர் ஒன்றும் பேசவில்லை. தன்னுடைய ஆசிரமத்திற்கு அழைத்து செல்கின்றார். வாருங்கள், உள்ளே அமருங்கள், நாம் தேநீர் அறிந்து கொண்டே நாம் பேசலாம். துறவி உள்ளே சென்று தேநீர் தயார் செய்து ஒரு பெரிய தேநீர் கோப்பையை எடுத்து வருகின்றார்.
அவர் முன்னால் ஒரு சிறிய தேநீர் குவளையை வைக்கின்றார். வைத்து ஊற்ற ஆரம்பிக்கின்றார் தேநீரை. அந்த குவளை கொஞ்சம் கொஞ்சமாக நிரம்புகிறது. கடைசியிலே மேலே நிரம்பிவிட்டது. ஆனால் இவர் தேநீரை ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். என்ன ஆகும்? கீழே சிந்திக்கிட்டே இருக்குது, கீழே சிந்திக்கிட்டே இருக்கு. அந்த இளைஞன், ஐயா, தேநீர் குவளை நிரம்பிவிட்டது, ஏன் மீண்டும் மீண்டும் ஊற்றிக்கொண்டிருக்கிறீர்கள்? அது வீணாக சிதறடிக்கப்படுகிறதே. உடனே அந்த ஞானி, அந்த துறவி முனிவர் சொன்னார், ஆம், இந்த தேநீர் குவளை வெறுமையாக உள்ளே ஒன்றும் இல்லாமல் இருந்தபோது அருமையாக அந்த தேநீர் முழுவதையும் ஏற்றுக்கொண்டது. அது நிரம்பிய உடனே நாம் ஊற்றினாலும், எவ்வளவு ஊற்றினாலும் அது ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனெனில் அது நிரம்பி இருந்தது, நிரம்பிவிட்டது. எனவே ஊற்றியதெல்லாம் வீணாக கீழே செலவழிக்கப்பட்டது. இதே போலத்தான் நீர் உமது உள்ளத்திலே நான் நான் என்ற ஒரு அகந்தை, ஒரு தற்பெருமையால் நிரம்பி இருக்கிறீர். நான் கோயிலுக்கு போகிறேன், நான் வேதாகமத்தை வாசிக்கிறேன், ஜெபம் செய்கிறேன், நோன்பு இருக்கிறேன், நான் நான் என்று நீர் ஏற்கனவே நிரம்பிவிட்டீர். உன்னுடைய உள்ளம் முழுவதும் நிரம்பிவிட்டது, பூர்த்தியாகிவிட்டது. எனவே கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம் உன்னை நிரப்ப முடியாது, கீழேதான் அது சென்றுவிடும். ஆனால் உம்மே நீ வெறுமையாக்கும் பொழுது, உம்மே நீ ஒன்றுமில்லாமல் இருக்கும் பொழுது, கடவுளுடைய ஆசீர்வாதம் மேலிருந்து ஊற்றப்படும் பொழுது உனக்கு அது வந்து சேரும். ஆண்டவர் நீ கேட்கின்ற விண்ணப்பமும் நிறைவடையும். ஆண்டவர் உன்னை அருளால் நிரம்பச் செய்வார் என்று சொன்னார். இளைஞனுக்கு புரிந்துவிட்டது. அன்றிலிருந்து அவன் தனது வாழ்க்கையை மாற்ற ஆரம்பித்தான். தன்னையே தாழ்ச்சியாக வாழ ஆரம்பித்தான். அவனுடைய வாழ்விலே இறையருள் அதிகமாக நிரம்பி வழிந்தது. இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே நாம் அருமையாக வாசித்தோம். லூக்கா நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 1-14 வரை உள்ள பகுதிகளிலே இரண்டு பேர் ஆலயத்திற்கு ஜெபிக்க செல்கிறார்கள். அதிலே ஒருவர் பரிசேயர், இன்னொருவர் வரி தண்டுபவர். இந்த பரிசேயர் முற்றிலுமாக தனது உள்ளத்திலே நிரம்பி இருக்கிறார். நான் நோன்பு இருக்கிறேன், நான் கோயிலுக்கு வருகிறேன், 10ல் ஒரு பாகம் தசம பாகத்தை எல்லாம் நான் கொடுக்கிறேன், 12வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம் என்று சொல்லி நான் நான் என்ற அகந்தையால் அந்த பரிசேயன் நிரம்பி இருக்கிறார். எனவே கடவுளுடைய அருள் ஆசீர்வாதம் அவருக்கு கிடைக்கவில்லை. அவருடைய ஜெபம் கடவுளுக்கு ஏற்புடையதாக இல்லை. அவர் நான் நான் என்று நிரம்பி இருந்தார். எனவே ஆலயத்தை விட்டு திரும்பும் பொழுது அவர் வெறுமனே நிரம்பி சென்றார். ஆனால் இந்த ஆயக்காரனோ, இந்த வரி தண்டுபவரோ ஒன்றுமில்லாமல் வெறுமையாக இருந்தார். ஆலயத்தை விட்டு செல்லும் பொழுது அவர் நிரம்பி சென்றார். இறைவனுடைய அருளால், இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் அவர் நிரம்பி சென்றார்.
வரி தண்டுபவரை பாருங்கள், 13வது வசனம். அவர் வெளியே நின்று கொள்கிறார். நெஞ்சின் மேல் கை வைத்துக் கொண்டு அவர் ஜெபிக்கிறார், ஆண்டவரே நான் பாவி என்று ஜெபிக்கின்றார். அவரை பொறுத்த மட்டிலே, இதோ நான், இதுதான் நான், இவ்வளவுதான் நான், இதோ நான் உமது முன்னிலையிலே நிற்கிறேன், வெளியே நிற்கிறேன், நீண்ட இடைவெளி, உன் பக்கத்தில் வரக்கூட நான் தகுதி இல்லை, இதுதான் நான், இவ்வளவுதான் என்கிட்ட இவ்வளவுதான் இருக்குது. பார்த்தீங்களா? இதுதான் தன்னையே வெறுமையாக்குதல், தாழ்ச்சி நிறைந்த ஒரு உள்ளம். எனவே அவன் இறை அருளை பெற்று திரும்புகின்றான். இந்த ரெண்டு பேரும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாமளாகவே தீர்ப்பு வழங்கி விடுவோம், பரிசேயர்கள் மோசம். இல்லை, நல்ல பரிசேயர்களும் இருக்கிறார்கள். பரிசேயர்களை பற்றி நாம் சிந்திப்போம். பரிசேயர்கள் என்றால் யார்? பாரிசி கிரேக்கத்திலே பிரிந்து நிற்பவர்கள், தனித்து இருப்பவர்கள், மற்ற மக்களை விட்டுவிட்டு இவர்கள் தனியாக கொள்கை பிடிப்புள்ளவர்கள். யாவே இறைவன் தான் இவர்களுக்கு இறைவன், சமய பற்றுள்ளவர்கள், ஒழுங்குகள் சட்டங்களை நூல் நவள விடாமல் அச்சு பிறழாமல் அப்படியே சட்டத்தை பின்பற்றக்கூடியவர்கள். மோசே சட்டம் இவர்களுக்கு முக்கியம். சீனாய் மலை உடன்படிக்கை, 10 கட்டளைகள் 613 கட்டளைகளாக அவர்கள் திரித்து கிளையாக கிளை சட்டங்களாக பெருக்கினார்கள். மக்கள் மீது சட்டத்தை வைத்து அமுக்கினார்கள். இப்படிப்பட்ட பல காரியங்கள். ஆனால் மனிதன் இறந்த பிறகு இறுதி தீர்ப்பு உண்டு என்று நம்பினார்கள். உடல் அழியும், ஆன்மா அழியாது என்று நம்பினார்கள். அதே போல நாம் இறந்த பிறகு உயிர்ப்பு உண்டு என்று நம்பினார்கள். பாருங்கள், வித்தியாசமான கொள்கை. ஒரு பரிசேயர் நிக்கதேம் ஆண்டவர் இயேசுவை இரவில் வந்து சந்திக்கிறார். நாம் நற்செய்தியிலே பார்க்கிறோம், இந்த பரிசேயர்களுக்கும் ஆண்டவருக்கும் விவாதம், மோதல், சண்டை தான் பல நேரங்களில் இருக்கிறது. ஆனால் பாருங்கள், இந்த ஒரு நல்ல பரிசேயர் இயேசுவை சந்திக்க வருகிறார். யார் அந்த நல்ல பரிசேயர்? நிக்கதேமு. யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 1-2.
பரிசேயர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் நிக்கொதேம். அவர் ஓர் இரவில் இயேசுவிடம் வந்து, ரபி, நீர் கடவுளிடமிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிவோம். கடவுள் தம்மோடு இருந்தாலன்றி நீர் செய்யும் இவ்வரும் அடையாளங்களை யாரும் செய்ய இயலாது என்றார்.
பாருங்க, ஒரு பரிசேயர்கிட்ட வந்த வார்த்தையை பாருங்க. நீர் கடவுளுடைய மகன், நீர் இறைமகன் என்று எங்களுக்கு தெரியும். பாத்தீங்களா? இறைமகன் என்று சீடர்களை ஏற்றுக்கொள்ளல. இயேசுனுடைய உறவினர்களே கடவுள்கிட்ட வந்தாரு, யாவே இறைவனுடைய மகன் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை.
அப்படி இருக்கும் பொழுது இந்த பரிசேயர் யூதர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, இவர்தான் மெஸ்ஸியா, இவர்தான் இறைமகன், கடவுளால் அனுப்பப்பட்டவர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இந்த பரிசேயர் இயேசுவை கடவுளுடைய மகன், இறைவனிடமிருந்து வந்தவர் என்று ஏற்றுக்கொள்கிறார். பாருங்கள். அடுத்து என்ன சொல்றாரு? ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அந்த பரிசேயர் சொல்றாரு, கடவுள் உங்களோடு இருக்கிறார், இல்லைன்னா நீங்க இந்த புதுமைகள்லாம் செய்ய முடியாது, எவ்வளவு அதிசயங்கள் செய்யறீங்க, எவ்வளவு அற்புதங்கள் செய்யறீங்க அப்படின்னு சொல்லி நிக்கொதேமு என்ற ஒரு பரிசேயர் இயேசுவிடம் சான்று பகர்கிறார். நல்ல பரிசேயர். அதே போல வரி தண்டுபவர். வரி தண்டுபவர்கள் பொதுவாக பாவிகள், புறந்தள்ளப்பட்டவர்கள், சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், மக்களால் வெறுக்கப்பட்டவர்கள். ஏன்? அநியாய வரி வசூல் செய்து உரோமை அரசாங்கத்தினுடைய கைக்கூலிகளாக இருந்து பணத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள். மக்களை வதைத்தார்கள். 2 மடங்கு 3 மடங்கு வரியை அவர்கள் மீது சுமத்தி இவர்கள் தங்கள் பைக்கு அவ்வப்போது எடுத்துக்கொள்வது உண்டு, வீட்டிலே சேர்த்து வைப்பது உண்டு. அதைத்தான் நாம் சக்கேயுனுடைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கிறோம். அவர் 2 மடங்காக நான் திருப்பி கொடுத்து விடுறேன், 4 மடங்காக மற்றவரிடம் அனுபவித்ததை நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன். சக்கேயு இயேசுவை நேரில் பார்க்கல, ஒளிஞ்சு கொண்டு பார்த்தான். ஏன்னா மக்கள் மத்தியில் பாத்திரக்கூடாது, ஏன்னா மக்கள் பார்வையிலே இவர்கள் பாவிகள், புறந்தள்ளப்பட்டவர்கள். ஆனாலும் கூட அவர்களுக்குள்ள நல்ல குணமும் இருந்தது. சக்கேயு கடைசியில் எல்லாம் மனமாறினான். அதே போல லேவி, மத்தேயுவை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு நடிச்சது 9ஆம் அதிகாரம் 9லிருந்து பார்க்கும் பொழுது அவரும் ஒரு வரி தண்டுபவர் தான். இயேசு அழைச்ச உடனே அப்படியே இயேசு பண்ண எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறார். எனக்கு பணம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். அப்போ நல்ல வரி தண்டுபவர்களும் இருக்கிறார்கள், கெட்ட வரி தண்டுபவர்களும் இருக்கிறார்கள். அப்போ மனிதன் நல்லவர்களாகவும் இருப்பார்கள், தீயவர்களாகவும் இருப்பார்கள். மனுஷனுக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்கிறது. ஆனால் நாள் ஆக ஆக இந்த சமூகம், இந்த சந்தர்ப்ப சூழ்நிலை, நம்மளுடைய நண்பர்கள் இப்படி இருக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? கொஞ்சம் கொஞ்சமாக மாறி விடுகிறோம். நம்முடைய நல்ல குணங்கள் எல்லாம் அடிபட்டு போயிடுது. எனவே தீய குணங்கள் அதிகமாக மேலோங்கி இருக்கிறது. அதே போலத்தான் இந்த பரிசேயர்கள் சதுசேயர் 2 பேர்லையும் நல்லவர். எனவே நாம் இவர் நல்லவர், இவர் கெட்டவர் என்று நாம் தீர்ப்பிடுவதை விட்டுவிட்டு இந்த மனப்பான்மை, ஆண்டவர் சொல்லுகிற மனப்பான்மை, நம்மையே நாம் வெறுமையாக்க வேண்டும். தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு நாம் எப்பொழுதுமே இருக்கும் பொழுது ஜபத்திலும் சரி, நமது அன்றாட வாழ்க்கையிலும் இருக்கலும் சரி, நம்ம ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. நம்மையே நாம் வெறுமையாக்கும் பொழுது, தாழ்ச்சி நிறைந்த மனிதர்களாக நம்மையே அலங்கரிக்கும் பொழுது ஆண்டவருடைய அருள் முற்றிலும் நாம் நிரம்ப பெறுகிறோம். அன்னை மரியாள் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டாள். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஏனெனில் அன்னை மரியாள் தம்மையே வெறுமையாக்கி கொண்டார். She emptied herself. Empty, காலி பாத்திரம். நான் ஒரு காலி பாத்திரமாக இருக்க வேண்டும், ஒரு காலி குவளையாக நான் இருக்க வேண்டும். அப்போதான் ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதம் நிரம்பும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. லூக்கா 1:28 நாம பார்க்கிறோம்.
இந்த முதல் வாசகத்திற்கு வாருங்கள். சீராக் ஞான நூலிலிருந்து நாம் அருமையாக வாசித்தோம். 35வது அதிகாரம் 17வது வசனம்.
தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவிச் செல்லும். அது ஆண்டவரை அடையும் வரை அவர்கள் ஆறுதல் அடைவதில்லை.
நம்மை தாழ்த்துவோரின் வேண்டுதல் இறைவனை நோக்கி செல்கிறது, முகில்களை ஊடுருவி செல்லுகிறது, அவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது. அதேபோல் நாம் அந்த 35ஆம் அதிகாரத்தில் நாம் வாசித்தோம், வறியவர்கள், வெறுமையாக்கப்பட்டவர்கள், ஏழைகள், கைம்பெண்கள், இவர்களுடைய மன்றாட்டை ஆண்டவர் நிச்சயம் கேட்பார் என்று நாம் அருமையாக முதல் வாசகத்திலே வாசித்தோம். வெறுமையாக இருக்கும் பொழுது, தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இருக்கும் பொழுது ஆண்டவரனுடைய அருள் நம்மில் வருகிறது, ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். இதைத்தான் லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 51-53 வரை
உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ் நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார்.
பார்த்தீங்களா? அப்போ நம்மை சாதாரண ஒரு நிலையில இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் உயர்த்துகிறார். ஆனால் நம்மையே நாம் முற்றிலும் நிரம்பி இருக்கும் பொழுது, நான் எனக்கு எல்லாம் தெரியும், என்னால் தான் எல்லாம் முடியும் என்று நம்மையே நாம் நிரம்பி இருக்கும் பொழுது நாம் சிதறடிக்கப்படுவோம், ஆண்டவரால் வீழ்த்தப்படுவோம் என்று நாம் வாசித்தோம். லூக்கா நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன். ஆனால் என்னை விட வலிமைமிக்க ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார்.
பாருங்க, திருமுழுக்கினை எவ்வளவோ தன்னையே தாழ்த்தி கொண்டார், வெறுமையாக்கி. நான் மெஸ்ஸியா அல்ல, நான் ஆயக்காரன், அவருக்கு வழி ஆயத்தம் செய்ய வந்தவன். என்னை விட வலிமை மிக்க ஒருவர், நான் தண்ணீரால் தான் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், ஆனால் அவர் பரிசுத்தாவியாலும் நெருப்பாலும் ஞானஸ்நானம் கொடுக்கார். அவருடைய மிதியடிவாரை தொடக்கூட நான் தகுதியற்றவன். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9-10.
விதைப்பவர்க்கு விதையையும் உண்பதற்கு உணவையும் வழங்குபவர்.
2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9-10.
ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில் தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன். ஏனெனில் நான் வலுவற்று இருக்கும்போது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன்.
When I am weak, I am strong. பார்த்தீங்களா? நான் வலுவின்மையில் இருக்கும்போது தான் நான் வல்லமை பெற்றவனாக மாறுகிறேன்.
நான் வலிமையா இருக்கலாம், ஆனா ஆண்டவருடைய வல்லமை என்கிட்ட இருக்குதே, ஆண்டவருடைய அருளா நான் நிரப்பப்படுகிறேனே. பார்த்தீங்களா? இகழ்ச்சியிலோ நெருக்கடியிலோ எதுனாலும் பரவாயில்ல, அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? எல்லாத்தையும் பற்றி எவ்வளவு இருந்தாலும் நான் வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன். எவ்வளோ வாழ்க்கையில் நெருக்கடி வழி, எவ்வளோ நான் சிறுமைப்படுத்தப்படலாம். When I am humiliated, then I am lifted, I am elevated in front of God. பாருங்க, எவ்வளோ ஒரு வல்லமையாக பவுலடியாருடைய செய்தி. எவ்வளோ மோசமாக தாழ்த்தப்பட்டவனாக இருந்தாலும் சரி, நான் ஆண்டவர் பார்வையில் நான் விலையேற பெற்றவன் என்று பவுலடியார் சொல்வதை நாம் வாசிக்க கேட்டோம். கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறைமக்கள். எனவே அதற்கிசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள்.
பாருங்க, மனத்தாழ்மை, பொறுமை, கனிவு இவைகளால் நாம் அணி செய்யும் பொழுது நாம் ஆண்டவரால் உயர்த்தப்படுவோம். மாவீரர் நெப்போலியன் பெரிய வீரர், நிறைய நாடுகளெல்லாம் படையெடுத்து வெற்றிக்கு மேல் வெற்றியை குவித்தான். தற்பெருமை, தலைக்கணம் மேலே ஏறியது. என்னை மிஞ்சி யார் இருக்கிறார்? நான் தான் தலை சிறந்த வீரன், நான் எல்லா நாடுகளையும் எனக்கு அடிமையாக கொண்டு வர முடியும், நான் தலை சிறந்த வீரன், படையை வைத்திருக்கிறேன். ஒரு சமயம் ரஷ்யாவுக்கு எதிராக போர். ரஷ்யாவை நோக்கி நெப்போலியன் படையானது முன்னேறி செல்கிறது. எல்லையை தாண்டி உள்ளே, ரஷ்யாவினுடைய உள்ளே சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முன்னோக்கி தாக்குதல் நடத்துகிறார்கள், அட்டாக், அஃபென்ஸ். ஆனால் ரஷ்யா அவர்கள் எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டும், டிஃபென்ஸ். ஒண்ணுமே பண்ணல, எதிர்த்தாக்கல் புரியல, அப்படி விட்டுட்டாங்க. எனவே இவங்க முன்ன அட்டாக் பண்ணி பண்ணி உள்ள அப்படியே வராங்க. வந்து கடைசியில் ரஷ்யாவினுடைய மைய பகுதியாக மாஸ்கோவுக்கு வந்தார்கள். அவ்வளோ தூரம் அவங்க அட்டாக் பண்ணி வந்ததுனால சோர்ந்துட்டாங்க. உணவு கிடைக்கல, சாப்பிட வழி இல்லை. ஆனால் அங்கே மாஸ்கோவில் சரியான பனி, நல்ல குளிர். அப்போ சோர்வு, தளர்ச்சி, கை காலெல்லாம் விரைச்சி போச்சு. கையில் இருந்த படைக்கலன்கள், போர் இது படைக்கலன்கள் எல்லாமே கீழே போட ஆரம்பிச்சிட்டாங்க. துப்பாக்கி, வாள், ஈட்டிகள் அனைத்து கீழே விழுந்துச்சு. அவ்வளோதான், தோல்வி, தோல்வியை சந்தித்தார். அப்போ பாருங்க, நம்மையே நாம் வெறுமையாக்கும் பொழுது நாம் நிறைவாக்கப்படுவோம். நம்மையே நாம் நிறைவுள்ளவர்களாக இருக்கும் பொழுது நாம் ஒன்றுமே இல்லாமல் போகிறோம். அதைத்தான் நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
முதலில் வருவது இறுமாப்பு, அதனை அடுத்து வருவது அழிவு. மேன்மை அடைய தாழ்மையே வழி.
கோபம் கொண்டவர் தன்னையே இழக்கிறார். கோபத்தில் பேசும் பொழுது என்ன வார்த்தை பேசுகிறோம், யாருக்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிறத தெரியாம ரொம்ப படபடபடன்னு வார்த்தையை விட்டுறதோம். மற்றவங்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள்லாம் விட்டுறதோம்.
கோபத்தில் ஒரு மனிதன் என்ன பண்றான்? தன்னையே இழக்கிறான். பொறாமை கொண்டவன் தன் நண்பனை இழக்கின்றான், தன் உறவினர்களை இழக்கின்றான். பொறாமை நமக்கு பழகின நண்பர்களை கூட அது சுட்டரிச்சிரும், உறவினர்களை கூட பொறாமை தீ. அதே போல கர்வம், ஆணவம், கர்வம் உடையவர்கள் கடவுளையே இழக்கின்றார்கள். சரி, நற்செய்திக்கு அடுத்த பகுதிக்கு வரலாமா? 11வது வசனம், லூக்கா நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ,
மற்ற மக்களைப் போலவோ, கொலகார பயல்க, விபச்சாரர்கள், பண்ண முடியாத கொடிய தீமை செய்வர்களை போலவோ நான் இல்லாதது பற்றி உமக்கு நன்றி கூறுகிறேன். அடுத்து
இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
நன்றி. இந்த இருக்கான் பாருங்க, இந்த வரி தண்டுபவர் படுமான பாவி, அளவுக்கு அதிகமாக மக்களை கஷ்டப்படுத்தி சொத்துக்கு மேல சொத்தை கொஞ்சம் பண முதல்ல இவனை போல நான் இல்லை. பார்த்தீங்களா? அப்ப இந்த போல ஒப்பிடுதல், கம்பேரிசன் 4 விதங்களிலே இருக்கிறது. உடல் ரீதியான ஒப்பீடு, பிசிக்கல் கம்பேரிசன். அழகு, ஏ அழகு ராணி, எப்பா இவன் தாண்டா அழகன், நான் தான் அழகன், கட்டுக்கோப்பான உடம்பை வைத்து என்ன பயங்கரமான அழகு, என்ன ஏ அவளை பார்த்தியா பயங்கரமான அழகு, நீ என்ன இப்படி இருக்கிற, அவ லெவலுக்கு வர முடியுமா, அவ த்ரிஷா போல இருக்கிறா, என்ன இப்போ உள்ள லேட்டஸ்ட் ட்ரெண்டில் உள்ள நடிகை பேர் என்னது, அமலா பால்பா என்ன தெரியல, அப்படி இருக்கிறாங்க, நீ என்ன எப்படி இருக்கிற? சிலர் நம்மளே அவங்களே கொஞ்சம் பெருமையாக சொல்லுவாங்க, என்ன பற்றியா எவ்வளோ அழகாக இருக்கிற அப்படின்ட்டு. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் ஒப்பிடுறது, நீ என்ன கருப்பாக இருக்கிற, அவன் எவ்வளோ உன்னை விட சொகப்பு, எங்கள் அம்மா என்னை மட்டும் கருப்பாக பெற்றுட்டாங்க பாருங்க, அவங்க அம்மா எவ்வளோ வெள்ளையாக பெற்று வச்சிருக்கிறாங்க பாருங்க, அவன் முன்னால் நான் நிற்க முடியுதா? ஆனால் அவன் நல்லா அழகாக தான் இருக்கிறாப்புல, நல்ல கலர் தான். ஆனால் என்ன ஒருத்தர் வந்து அவளை விட கொஞ்சம் கலர் கூடயான். இந்த ஒற்றுமை பார்த்தீங்களா பிள்ளைகள்? அப்போ நான் கருப்பு, நீ சிவப்பு, அந்த மாதிரி. அதே போல் உடல் எடை அதிகம், என்ன குண்டு, என்ன நீ இப்படி உப்பி இருக்கிற, இப்படி நீ குண்டடிச்சு போயிருக்கிறிய, ஸ்லிம்மாக இருக்க வேண்டாம், என்ன மாதிரி ஸ்லிம்மாக இரு, அந்த மாதிரி அந்த அவளை மாதிரி ஸ்லிம்மாக இரு. ஏன்னா பெண்கள் இன்னைக்கு ஸ்லிம்மாக இருக்கணும், ஏன்னா மெல்லிய உடம்போடு இருக்க வேண்டும், ஏன்னா ரொம்ப குண்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சமூக கணிப்பு ஆயிருது. அதனால் இன்னைக்கு பொம்பளை பிள்ளைகள் சாப்பிட்றது இல்லை, காலையில் சாப்பிட்றதில்ல, நைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நான் மெல்லிஸ் ஆகணும்ல, உடம்பை குறைக்கணும். அடுத்து என்ன ஆகும்? அல்சர் வரும். என்ன அல்சர் வரும். அப்படி இருக்குது. அதே போல் வெள்ளை, இன்னைக்கு பெண்கள் கருப்பாக இருக்கிற பெண்களை வந்து எவனும் பார்க்க மாட்டேங்கிறான். என்ன கொஞ்சமாவது வெள்ளையாக இருக்கணும்ல, ஆட பாவிகளா, கருப்பாக வெள்ளையாக இருந்தால் தான் அழகு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறாளுங்க பொம்பளைகள்லாம், பெண்கள், சின்ன பிள்ளைகள், ஃபேஷியல் என்ன நல்ல முக அலங்காரங்கள் நிறைய, அதே போல் சிகிச்சை முறைகள்லாம் பண்ணி வெள்ளை ஆக்கியிருந்தாங்க எப்படியாவது. என்ன கல்யாணத்துக்கு பார்க்குறான், சூப்பர் அழகாக இருக்காட்டா, செம்ம ஃபிகரு. அடுத்து கல்யாணம் பண்ணி வீட்டில் கொண்டு வச்சு பார்க்குறான், என்னடி அன்னைக்கு இவ்வளோ நல்லா இருந்த, உன் சாயம் வெளுத்து போச்சு. அப்படி உடல் ரீதியாக. அடுத்து திறமைகள் அடிப்படையிலே, என்ன திறமைகள் அடிப்படையில் பார் அவன் எவ்வளோ நல்லா படிக்கிறார், IAS officer, அவன் 100க்கு 100 எடுத்திருக்கிறான், பேப்பரில் பாரு, டிவியில் வர்றான் பாரு, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல, நீ அதே போல் 100க்கு 100 எடுக்கணும். அப்போ ஒப்பீடு ஒரு படிப்பில். நடனம் எவ்வளோ அழகாக நடனம் ஆடுறாங்க பாருங்க. அதே போல் பாடல், இப்படி பல ஓவியம் எவ்வளோ அழகாக டிராயிங் வரைகிறான், நல்ல வேலை செய்கிறாப்பிள்ளை, எவ்வளோ திறமை இருக்குது இவருக்கு. இப்படி ஒப்பிட்டு பேசக்கூடாது. அவர் அந்த பெயிண்டர் நல்லா அடிப்பார், இவரை விட அவர் நல்லவர், அந்த பீட அலங்காரம் பண்ணுறவர் அவரை விட இவர் நல்லா இருப்பார். எப்பவுமே ஒப்பிட்டு ஒப்பிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து மூன்றாவது குடும்ப பின்னணி. அவர் குடும்ப அந்தஸ்து என்ன, அவர் பெரிய கௌரவம், பெரிய பணக்கார குடும்பத்திலேருந்து வந்தார், பெரிய இனம், உயர்ந்த ஜாதியை சார்ந்தவரப்பா, அவங்கள்ட்டெல்லாம் நம்ம நிற்க முடியுமா, நாங்கள்லாம் சாதாரண இனத்திலிருந்து வந்தவங்க, ஏழை குடும்பத்தை. நான்காவது பணம், பெரிய பணம், சொத்து. ஏ அப்பா ஏக்கர் கணக்கில் சொத்து வச்சிருக்கிற, எங்களுக்கு ஒரு காணி நிலம் கூட கிடையாது. அப்போ இப்படி நாம் ஒப்பிடுகிறோம், கம்பேரிசன். ஒப்பிடுவது நல்லதா கெட்டதா? ரொம்ப ரொம்ப மோசமானது, ஒப்பிடவே கூடாது. கணவன் மனைவி இப்போ வீட்டிலலாம் ரொம்ப சண்டைக்கு காரணமே அதான். ஏங்க என்னங்க இது, அந்த வீட்டுக்காரன் அவனை பாரு எவ்வளோ நல்லா வேலை செய்கிறான், ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபா, சரி குறைஞ்சது 50,000 சம்பாதிக்கான், நீ 10,000 சம்பாதிச்சுட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு மாதிரி திட்டுறாங்க. ஒப்பிட்டு பண்ணக்கூடாது, பாவம் இல்லை அவர். என்ன பாருங்க, அந்த வீட்டை பாருங்க, அவன் மாடி வீடு கட்டிட்டான், கார் வாங்கியாச்சு, நமக்கு ஒன்றுமே இல்லை. அப்படி இது பண்ணவே கூடாது, ஒப்பிடக்கூடாது. அப்போ அது ஆண்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே போல் ஆண்களும் பெண்களை, நீ என்ன அவளை பாரு, இவளை நல்லா சுவையாக சமைக்கிறா, நல்லா அழகாக இருக்கிறா, எதுவுமே தொந்தரவு பண்ண மாட்டேங்கிறா, அவள் வீட்டில இருந்து எல்லா சீர்வரிசை கொண்டு இறக்கிட்டா, நீ எனக்கு வந்து வாச்சியே அப்படின்ட்டு கணவரும் மனைவியை கம்பேர் பண்ணக்கூடாது, ஒப்பிடக்கூடாது. அவங்கவுங்களுக்கு கிடைச்சது அவங்கவுங்களுக்கு உள்ளது, அதுதான் நிறைவு அப்படின்ட்டு இருக்கணும். சரி, இப்படி ஒப்பீடு செய்வதனால என்ன பக்க விளைவு? பக்கவாதம் தான் வரும். முதல்ல தலைக்கணம், ஆணவம் பயங்கரமாக வந்துடும், அப்படிதானே?
ரெண்டாவது தாழ்வு மனப்பான்மை வந்துடும். முதல்ல உயர்வு மனப்பான்மை, ரெண்டாவது தாழ்வு மனப்பான்மை, ஒரு திருப்தியின்மை, ஒரு விரக்தி, என்ன வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் ஒரு தோல்வி மனப்பான்மை ஆயிரும். சார் அவங்கெல்லாம் எவ்வளோ நல்லா படிக்கிறாங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ பணக்கார வீட்டில் இருக்கிறாங்க, காரில் போகிறாங்க, என் வீடு இப்படி இருக்குதே, அப்படி ரொம்ப சில நேரத்தில் தாழ்வு மனப்பான்மை. அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, என்ன வேலை அணுகாமல் குலுங்காமல் காலைல எழுந்துச்சு டீசெண்டாக பவுடர் அடிச்சுட்டு போகிறான், சாயங்காலம் அப்படி வாரான், 1 லட்ச ரூபா கொண்டாந்துருதான் மாதத்துக்கு. நம்ம காலையிலேருந்து நைட்டு 10 மணி வரை வேலை செய்கிறோம், மாதத்துக்கு 20,000 தான் சம்பாதிக்கிறோம். சரி, அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடுது பார்த்தீங்களா? அப்படி திருப்தியின்மை, தோல்வி மனப்பான்மை, இதெல்லாம் இதனுடைய பக்க விளைவு. மூன்றாவது பொறாமை. ஏய் நீ என்ன அப்படி சொல்றியோ, நான் உன்னை விட நான் அழகு குறைவா, நான் அழகாக்கி காட்டுறேன். அடுத்து போட்டியில் நீ பெரிய ரன்னரா, நான் உன்னை கிண்ணறாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி உன்னை போட்டியில் நீ பங்கெடுத்தாதன் அப்படின்னு சொல்லி ஆள் வச்சு அடித்து போட்டியிலே போக முடியாத அளவுக்கு அப்போ பொறாமை அடுத்து பழி வாங்குதலாக மாறிவிடுகிறது. அப்போது இந்த ஒப்பீடு செய்யாமல் அந்த ஆயக்காரன் இருந்த மணலே பார்த்தீங்களா, இதோ நான், இதுதான் நான், இவ்வளவுதான் நான், அவ்வளவுதான். அதை வச்சு கொண்டு நாம் சந்தோஷப்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதரும் தனித்தன்மை உடையவர்கள். நம்மையை நாம் வெறுக்கக்கூடாது. நம்மையே நாம் எனக்கு ஒன்றும் இல்லை அப்படி இல்லை ஒப்பிடாதீங்க. நீங்க இருக்கிறதான் சிறந்தது, நீங்க இருக்கிற இந்த நிலைதான் உயர்ந்தது என்று சந்தோஷம் அடையுங்கள். அன்புக்குரியவர்களை, மகிழ்ச்சி அடையுங்கள். உங்களை நீங்கள் நொந்து கொள்ளாதீங்க. நான் சம்பாதிக்க முடியல, 10,000 ரூபாய் மாசு கிடைச்சா நீ நிம்மதியா இருக்கலாங்க. 1 லட்ச ரூபா 2 லட்சம் ரூபாய் நிம்மதியா இருக்காங்களா? இல்லை. அப்போ ஒப்பிட வேண்டாம். உங்களை நீங்கள் உயர்வாக நினையுங்கள். இதோ நான், இதுதான் நான், இவ்வளவுதான் நான், அவ்வளவுதான். அப்போ நம்மையே நாம் வெறுமையாக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை நிரப்புவார். நீ குறையுடையவனாக இருக்கிறியா, ஆண்டவர் உன்னை நிரப்புவாரப்பா. அருளால் ஆசீர்வாதத்தால் உன்னை அவர் நிரப்புவார். எனவே நாம் நம்மையே நாம் வெறுமையாக்குவோம், தாழ்ச்சி ஆடையாக அணிவோம், ஒப்பீடு செய்யாமல் இதோ நான், இதுதான் நான், இவ்வளவுதான் நான். ஆமேன்.